நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெண் குழந்தைகளுக்கான திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் 25 லட்சம் கொடுக்கும் காப்பீட்டை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமான LIC பலவிதமான பாலிசிகளை வழங்குகிறது. பெண் குழந்தைகளின் நலன் கருதி LIC கன்யாடன் பாலிசியை அளித்து வருகிறது. இத்திட்டத்தில் பெண் குழந்தையின் பெயரில் 1 வயது முதல் முதலீடு செய்ய தொடங்கலாம். 13 முதல் 25 ஆண்டுகள் வரை பாலிசி காலம் உள்ளது. பிரீமியத்தை மாதாந்திரம், காலாண்டு, அரையாண்டு மற்றும் ஆண்டுதோறும் செலுத்த வசதி இருக்கிறது. 25 வருட பாலிசியை தேர்வு செய்தால் 22 ஆண்டுகளுக்கு பிரீமியம் செலுத்த வேண்டும். இந்த திட்டம் 25 ஆண்டுகளுக்கு பிறகு முதிர்ச்சி அடையும். இந்த பாலிசியை எடுக்க பெண்ணின் தந்தை 18 முதல் 50 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். பாலிசியை எடுக்க 3ஆம் ஆண்டிலிருந்து கடன் வசதியும் கிடைக்கும். 2 ஆண்டுகள் கழித்து பாலிசியை சரண்டர் செய்ய விரும்பினால் அந்த வசதியும் உள்ளது. ஒரு மாதத்தில் பிரீமியம் செலுத்தாவிட்டால் அடுத்த 30 நாட்களுக்குள் அபராதம் இல்லாமல் பிரீமியத்தை செலுத்த முடியும். இந்த பாலிசி மூலம் 2 வழிகளில் வரி சலுகை செலுத்த முடியும். சட்டப்பிரிவு 80C, சட்டப்பிரிவு 10D ஆகியவற்றின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. காப்பீட்டுத் தொகை குறைந்தபட்சம் ரூபாய் 1 லட்சம் ரூபாயிலிருந்து தொடங்குகிறது. அதிகபட்ச வரம்பு இல்லை. 25 வருட பாலிசி எடுத்து ரூபாய் 41,367 ஆண்டு பிரீமியம் செலுத்தினால் மாதாந்திரம் பிரீமியம் தொகை 3,447 ரூபாயாகவும், 22 ஆண்டுகளுக்கு இவ்வாறு முதலீடு செய்தால் 25 ஆண்டுக்கு பின் 2,50,000 லட்சம் ஆயுள் காப்பீட்டு தொகை கிடைக்கும். பாலிசி எடுக்கும் போது தந்தை இறந்து போனால் அடுத்த வாரம் அவரது பெண் பிரீமியம் செலுத்த வேண்டாம். பிரீமியம் தள்ளுபடி செய்யப்படும். இது தவிர 25 ஆண்டுகள் முடியும் வரை ஆண்டுதோறும் ரூபாய் 1 லட்சமும் 25ஆம் ஆண்டு முதிர்ச்சி தொகையும் வழங்கப்படும். சாலை விபத்தில் தந்தை இறந்தால் நாமினிக்கு விபத்து மரணத்திற்கான பலனாக 10 லட்சம் ரூபாயும் கொடுக்கப்படும். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரியான அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.